அடுத்ததாக முஃபாரிஸ் ரசாதி அவர்கள் என்பவர்களை யாராவது செய்தான்கள் என்று சொன்னா அதை விட ஒரு வழிகட்ட கருத்து இல்ல அது ரொம்ப பிழையான கருத்து என்று சொல்கிறார் அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க அல்லா சொல்றதுக்கு அந்த அல்லாவுடைய வார்த்தையில இல்ல நம்பிக்கை இந்த மனிதர்கள் பார்த்துட்டு எங்களுக்கு அவர் அந்த மூலையை சொன்னார் இந்த மூலையை சொன்னார்ல

அறிஞர் பீடி என்பவர் வந்து செய்தான் என்று சொல்றார் அதை நீங்க அப்படியே ஏத்துக்கொள்றீங்களே அல்லாஹ் சொல்றதை நீங்க ஏத்துக்கொள்ளாமே இந்த பீடியை சொல்றதை ஏத்துக்கொள்றீங்களே என்ற மாதிரி சொல்கிறார் இப்படித்தானே நாங்க இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் ரெண்டு நூத்தி ரெண்டு வசனத்துக்கு ஹாரூத் மாரூத் என்பதை செய்தானுடைய வகையினால வைக்கிறதா அல்லது வானவர்களுடைய அந்த வகையில வைக்கிறதா என்பதை கருத்து ரீதியாக ஆய்வு செய்து வசனங்களை அடிப்படையாக வைத்து ஒரு முடிவை நாங்கள் சொல்கிறோமா அல்லது அல்லாஹ் அப்படி சொல்றாங்க நாங்க எப்படி சொல்றோம்னு சொல்லிட்டு போறோமா என்ன சொல்கிறார் இவர் அல்லாத வார்த்தையில நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த மனுஷன் வார்த்தையில வந்திக்குதா என்று கேட்கிறார் யாருடைய வார்த்தையிலும் அல்லாத வார்த்தைக்கு நிகராக நாங்கள் ஆக்க மாட்டோம் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் அறிஞர் பிஜியாக இருந்தாலும் எந்த அறிஞராக இருந்தாலும் சொல்ற கருத்து குருவான் சின்னால் இருந்து ஆதாரத்தை எடுத்து காட்டினால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் இதுதான் ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் சொல்லி வருகிறோம் ஆனால் ரெண்டு நூத்தி ரெண்டு வசனத்தை ஹாரூத் மாரூத்த மாணவர் என்று புரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது சைத்தான் என்று புரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மனித சைத்தான்களாக ஹாரூத் மாரூத் இருந்தார்கள் என்று புரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம் இலக்கண ரீதியாக ஹாரூத் மாரூத் என்பது மனித சைத்தான்கள் என்று சொல்வதற்கு முகாந்திரம் இருக்கிறது என்று தப்சீர் இபுனு கசீர்ல இமாம் குருத்திரி அவர்கள் மிகவும் ஆணித்தரமாக அதை பதிவு செய்கிறார் தெல்ல தெளிவாக ஹாரூத் மாருத் என்பவர்களை மனித செய்தான்களாக பதில் என்ற முறையில் இதை மனித செய்தான்களாக விளங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இதுதான் மிகவும் உறுதியான செய்தியாக இருக்கிறது என்று கசீர்ல குருத்தி பீமாம் அவர்கள் சொன்ன அந்த சொல்லை எடுத்து காட்டி இபு கசீர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார் அப்ப அல்லாட வார்த்தைக்கு இல்லாத நம்பிக்கை இபு கசீர் அந்த தப்சீர்ல குர்துபி அவர்கண்ட வார்த்தைக்கு உங்களுக்கு வந்து விட்டதாండి நீங்களே கேட்கல இமாம் குர்துபி அவர்களும் சொல்லி இருக்கிறார்கள்ே இன்னும் சொல்ல போனால் சமகாலத்து நம்முடைய வகையாக்களை சேர்ந்தவர்கள் கூட ஆரூத் ஆரூத் என்பது என்று தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிராங்களா இல்லையா இப்ப அந்த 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 வீடியோவை معناتா கேளுங்க அந்த அடிப்படையில் அன்றைக்கு ஹாரூத் மாரூத் சம்பந்தமாக நான் ஆய்வு செய்த நேரத்தில் எனக்கு என்ன முடிவு சரியாகப்பட்டதோ தான் இன்று வரைக்கும் நான் என்ன செய்கிறேன் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் ஹாரூத் மாரூத் என்பவர்கள் மலக்கு அல்ல ஒமா உன்சில் அலல் மலக்கை என்பது நபியை தான் குறிக்கிறது அதாவது அது வந்து மௌசூலாக மௌசூலாக என்ன செய்யல அந்த இடத்துல சிலாவாக அந்த இடத்துல வரவில்லை அப்படி என்பதை நான் என்ன செய்தேன் அன்றைக்கும் சொன்னேன் இன்றைக்கும் அதுதான் சொல்றேன் ஒமா உன்சில் அலல் மலக்கை மலக்குமார்கள் மீது அது இறக்கப்படவில்லை அந்த இரண்டு மலக்குமார்கள் மீதும் அது இறக்கப்படவில்லை அதாவது ஜிப்ரில் மீகாயில் என்று அல்லாஹுத்தாலா முன்னால் சொல்லக்கூடிய அந்த இரண்டு மலக்குமார்கள் மீதும் அதை இறக்கப்படவில்லை ஹாருத் 마ரூத் என்பவர்கள் வந்து மனித சைத்தான்கள் அப்படி என்று சிலருடைய சில அறிஞருடைய கருத்து இல்லை அவர்கள் உண்மையிலே சைத்தான்கள் நான் உண்மையிலே சைத்தான் கடறத்துல انا சேிறேன் இருக்கிறேன் ஹாரூத் மாரூத் சம்பந்தமாக குருவானுடைய இந்த வசனத்தில் தவிர வேறங்கேயும் ஆதாரப்பூர்வமான எந்த செய்தியுமே கிடையாது எனவே அந்த கருத்துல தான் இருக்கிறோம் இப்ப நீங்க என்ன சொல்லணும் ஆ அந்த பாருங்கள் முஜாயித் ரசீன் அவர்கள் ஹாருத் 마ரூத்தை சைத்தான்னு சொல்லிவிட்டார் இவருக்கு அல்லாட வார்த்தையில் இல்லாத நம்பிக்கை முஜாயிதீபுன ரசீன்ட வார்த்தை உங்களுக்கு வந்துவிட்டதா ஏன் நீங்க கேட்கணுமா இல்லையா ஏன் அங்க கேட்க மாட்டேங்கறீங்க அப்ப என்ன புரியுது கால்புனர்வ் அறிஞர் பி.ஜே அவர்களை ஏதோ ஒரு வடிவிலே விமர்சிக்க வேண்டும் அதற்காக வேண்டி நீங்கள் களமிறங்கி இருக்கிறீங்களே தவிர நீங்கள் தெளிவாக எந்த ஆதாரத்தை முன்வைத்து அந்த விமர்சனத்தை முன்வைப்பதில்லை இப்ப ஆறுநூத்தி நேருத் என்பது மனித செய்தான்களாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதை தெளிவாக தப்சீரிபு கசீர் மூலமாக இமாம் குருத்துபி அவர்களுடைய கூற்றின் மூலமாக நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் இலக்கண ரீதியாக முடியும் என்பதற்காக சொல்கிறோம் நம்முடைய அடிப்படையான வாதம் என்ன மலக்குமார்களுக்கு அல்லாஹ் குஃபுரியத்தான் ஒரு கலையை அருள்வானா இங்க ஒமா உன்சிலால் மலக்கை நீ பிபாபில ஹாரூத்த ஒமாரூத்தண்டா ஆரூத் மாருத் என்ற வானவர்களுக்கு அந்த இரண்டு வானவர்களுக்கு அருளப்பட்ட சூனியம் என்ற கலை என்று நீங்கள் மொழி அப்ப சூனியம் என்ற கலை ஆரூத் என்பவர்களுக்கு அல்லாவே அருளி இருக்கிறான் என்ற அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான் சுலைமான் சுலைமானுடைய ஆட்சி காலத்தை ஓதியதை மனித சைத்தான்கள் ஓதியதை இவர்கள் பின்பற்றுகிறார்கள் இந்த யூதர்கள் பின்பற்றுகிறார்கள்

ஹாரூத் என்ற வானவர்கள் மக்களுக்கு கற்றுக் கொடுப்பார்களா வேணுமண்டா சொல்கிறான் வம உன்சிலா அலல் மலகேணி பிபாபில ஹாரூத்த வ மாறூத் உங்களுடைய மொழிபெயர்ப்பின்படி பாபிலூனில் உள்ள ஹாரூத் என்ற இரண்டு வானவர்கள் இந்த சூன் இந்த வானவர்களுக்கு இந்த சூன்யம் மரணப்பட்டது வொம யு அல்நிமா நிமின்ன அவர்கள் இருவரும் ஒருபோதும் யாருக்கும் இதை கற்றுக்கொடுக்கவில்லை அத்தா யகூலா இட்னமா நஹ்னா ஃபலா தக்ஃபுர் நாங்கள் சோதனையாக இருக்கிறோம் எனவே நீங்கள் இதை கற்றுக்கொண்டு இறைவனை நிராகரித்து விடாதீர்கள் என்று சொல்லாமல் யாருக்கும் இதை கற்றுக் கொடுக்கவில்லை என்று சொன்னதாக நீங்கள் அந்த வசனத்துக்கு மொழிபெயர்க்கிறீர்கள் பெயர்க்கிறீர்கள் அப்ப ஆரூத் மாருத் என்ற வானவர்களுக்கே தெரியுதான் இது குஃப்ரியத்தான ஒரு கலை இதை கட்டுக் கொடுத்தால் மற்றவர்கள் அல்லாவை நிராகரித்து விடுவார்கள் என்று தெரிஞ்சு தெரிஞ்சே இத சொல்லி சொல்லியே நாங்களா எங்களால் நீங்க சோதிக்கப்படுவீங்க நாங்கள் சோதனையில் இருக்கிறோம் கவனம் என்று சொல்லி சொல்லியே கற்றுக் கொடுத்தாங்க சொன்னா இது வானவர்களுடைய சிப்பத்துக்குரியதான் அல்லாஹ் தன்னை மறுத்துமாறு தன்னுடைய கண்ணியமான அடியார்களான வானவர்களுக்கு ஒரு கலையை அருள்வானா தன்னை மறுத்துமாறு தன்னுடைய வானவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுப்பானா மக்களுக்கு சொல்லி கொடுக்க சொல்லி அல்லா கட்டளை இடுவானா நபிமார்கள் அனுப்பி ஏகத்துவத்தை சொல்ல சொல்லிட்டு இங்க மறுபுறம் வானவர்கள் இறக்கி சூனியம் என்ற குஃபுர பரப்புகின்ற அல்லா உத்தாலா சொல்லி கொடுத்ததாக மேலே அவதூறு பரப்புறீங்களே இது நியாயமான ஒரு கூட்டம் வானவர்கள் மீது அவதூறு பரப்புறீங்களே இது ஒரு நியாயமான கூட்டம் அல்லாஹ் வானவர்களை பற்றி சொல்லும் பொழுது பதினாறாவது அத்தியாயத்தில் ஐம்பதாவது வசனத்தில் அவர்கள் தனது இறைவனை அஞ்சுகிறார்கள் மின் தங்களுக்கு மேலே உள்ள இறைவனை அஞ்சுகிறார்கள் அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டதை அவர்கள் செய்து முடிப்பார்கள் அல்லாவினால் கட்டளையிடப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பார்கள் அல்லாவை அஞ்சும் வானவர்கள் அவர்கள் என்று சொல்கிறார் அதே போன்ற அல்லாஹ் சூழத்துள் அன்பியா இருபத்தோராவது அத்தியாயத்தில் இருபத்தாறு இருபத்தேழாவது வசனங்கள் அல்லா சொல்றான்

அல்லாஹு தாலா வானவர்களை கண்ணியமான அடியார்களா வச்சிருக்கிறான் இந்த மாதிரி தன்னை மறுக்கக்கூடிய நிலையில மறுக்கும் காரியங்களை மக்களுக்கு ஏவுவதற்காக அல்லாஹு தாலா வைக்கவில்லை அல்லாஹ்வின் அடியார்களாக கண்ணியமான அடியார்கள் என்று அல்லாவுக்கு குசுரியத்தலாம் செய்ய மாட்டாங்க அல்லாவுக்கு மாறு செய்ய மாட்டாங்க அல்லாவை மறுக்கக்கூடிய ஒரு கலையை அவர்கள் மக்களுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் என்பது தெளிவாக விளங்குகிறதா இல்லையா மாணவர்களே குஃபுர பரப்புற ஆக்களா அந்த குஃபுருக்கு கட்டளை இட்டதாக அல்லாஹே தனக்கு தானே தன்னை மறுக்க சொன்ன மாதிரி ஆக்கி ஒரு நிலையை ஏற்படுத்துகிறீர்களே இது வானவர்களுக்குரிய ஒரு பண்பல்ல மேலும் அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் தாலா திரு மூணாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனத்துல தெளிவாக சொல்கிறான் ஷஹித் அண்ண உலஹா இல்லாவு தன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹ் சாட்சி அளிக்கின்றான் மாணவர்களும் சாட்சியமளிக்கிறார்கள் வ உளில் நீ கா இமன்பில் கிறிஸ்தி நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய அறிவு வழங்கப்பட்டவர்களும் சாட்சியமளிக்கிறார்கள் லா இல்லாஹ இல்லாஹுவ வணக்கத்தக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை அல்லாஹ் அசீதுல் ஹக்கீம் அவன் ஞானம் மிக்கவன் மிகைத்தவன் என்று அல்லாஹ் தலா சொல்கிறான் அப்ப வானவர்கள் ஒருபோதும் அல்லாஹை மறுப்பதற்காக சாட்சி சொல்ல மாட்டார்கள் அல்லாஹை ஏகத்துவப்படுத்துவதற்காகத்தான் சாட்சி சொல்வார்கள் அல்லா தெளிவாக வானவர்கள் ஏகத்துவத்தை நிலைநாட்டும் சாட்சியாளர்கள் என்று சொல்லியிருக்கும் பொழுது இல்லை இல்லை அது என்பவர்கள் மறுப்பை நிலைநாட்டும் தான் என்று சொல்லி சொல்வது மிகப்பெரிய ஒரு வழிகேடு என்பது தெளிவாக தெரிகிறது இதெல்லாம் வச்சு தான் இது வானவர்களுக்கு அருளப்பட்டது இல்ல வம அலல் மல கைனி அந்த இரண்டு வானவர்களுக்கு இது அருளப்படல அப்ப அந்த அந்த இரண்டு வானவர்கள் யாரு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டாவது வசனங்கள்ல பேசுற மீகாயில் அலை இஸ்லாம் ஜிபிரில் அலை இவங்களை யார் பகைக்கிறாங்களோ அல்லாஹு தாலா அவங்க அவளை பகைக்கிறதா சொல்ற அந்த வசனத்துல சொல்லப்படுற அந்த ரெண்டு வானவர் தான் இப்படி மெச் பண்ணாதான் வானவர்களுடைய அந்த சிப்பத்துக்களை பாதுகாத்து இந்த வசனத்தை விளங்கலாம் அப்ப பாபில்ல ஹாரூத் மாரூத் பதில் முறையில் சொல்லப்பட்டது அது முன்னாடி உள்ள வலாக்கின்ன சேத்தீன கஃபர் உள்ள செய்தாண்டல் நிராகரித்தார்கள் என்பதற்கு விளக்கமாக ஹாரூத் மாரூத் என்றதை நாங்கள் விளங்கி கொள்ளலாம் என்று நாங்கள் விளங்கணும் என்பதுதான் குருவானுக்கு ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு ஏற்ற விளக்கமா இருக்கும் அது என்ன இப்படி இங்க வைக்கிறது அங்க கட் பண்ணி அங்கே கட் பண்ணி பண்ணிங்கன்னு சொன்னா அக்கீதாவ துல்லியமாக விளங்கக்கூடிய விதத்துல சில விஷயங்கள் அப்படி புரியத்தான் செய்யறோம் இப்ப அல்லா உத்தா குருவான் நபி இது நேரடியா நீங்க மொழிபெயர்த்து பார்த்தா எப்படி வரும் அல்லாவும் வானவர்களும் இதை நபி மீது செலவா தமிழ் புரிகிறார்கள் நம்பிக்கை கொண்டவர்களே சல்லு நீங்களும் நபி மீது அருள் புரியுங்கள் தஸ்லீமா அவருக்கு சலாம் சொல்லுங்கள் என்று அர்த்தம் வரும் அப்ப அல்லா அருள் ஓகே வானவர்களும் எப்படி அருள் புரிய முடியும் இது செருக்கு இல்லையா அருள் புரிய முடியாது என்பது தெளிவாக இல்லையா அப்ப வசனத்தை எப்படி மொழிபெயர்க்கணும் அலன் நபிண்டா அல்லா இந்த நபிக்கு அருள் புரிகிறான் அண்ணன் நபி என்றா இந்த வேண்டுகிறார்கள் நம்பிக்கை கொண்டவர்களை நீங்களும் அல்லாவின் அருளை வேண்டுங்கள் அவருக்கு சலாம் சொல்லுங்கள் என்று கருத்தை கவனத்தில் கொண்டு கவனத்தில் கொண்டு குரான் வசனங்களை மொழிபெயர்க்கிறோமோ இல்லையா அந்த மாதிரி தான் இந்த நூத்தி இரண்டாவது வசனத்தையும் நீங்கள் மொழிபெயர்க்க வேண்டுமே தவிர அதற்கு மாற்றமாக நீங்கள் ஹாரூத் மாரூத்த மலை காக்கிறீங்க என்று சொன்னா அதை விட ஒரு வழிகேடு இந்த குர்வானுக்கு எதிரான கருத்து இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்கிறோம்